Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம சேனல்ல ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இருந்து previous year questions தான் வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம் ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இருந்து மட்டுமே. ஸோ இதே மாதிரி நம்ம வந்து ஆப்டிடியூடுமே போட்டுட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். The Sangam poets and literature were patronized by, அதாவது சங்க புலவர்களையும் இலக்கியங்களையும் ஆதரித்தவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச கேள்விதான் இது. சங்க புலவர்களையும் இலக்கியங்களையும் ஆதரித்தவங்க வந்து பாண்டியர்கள், ஆப்ஷன் சி. அடுத்து V O Chidambaram started Swadeshi system steam navigation company in the year, அதாவது சுதேசி கப்பல் நிறுவனத்தை வ உ சிதம்பரம் நிறுவிய ஆண்டு எது அப்படின்னு கேக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு தான் வந்து சுதேசி கப்பல் நிறுவனத்தை வந்து வ உ சி சிதம்பரம் நிறுவிய ஆண்டு. இத வந்து எப்போ அப்படின்னா அக்டோபர் அக்டோபர் பதினாறு அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அன்றுதான் வந்துட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா தூத்துக்குடியில இந்த நிறுவனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. சோ இதோட நோக்கம் என்ன அப்படின்னா பிரிட்டிஷ் கப்பல் நிறுவனங்களில் வந்து ஏகபோகத்தை உடைத்து, அதாவது அந்த பிரிட்டிஷ் கப்பல் நிறுவனங்களின் ஏகபோகத்தை உடைத்து இந்தியர்களுக்கு சொந்தமான கப்பல் சேவையை தொடங்குவதுதான் வந்துட்டு இதோட நோக்கம். அடுத்த question, in which year Periyar E V Ramasamy was elected as the leader of the Justice Party? அதாவது பெரியார் ஈ வே ராமசாமி நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு தான் வந்துட்டு நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல வந்துட்டு என்னன்னா ராஜாஜியால் வந்து இந்தி திணிக்கப்பட்டதற்கு எதிராக பெரியார் ஒரு பெரிய போராட்டம் வந்து நடத்தினாங்க இல்லையா, நடத்தினாங்க. ஸோ இந்த காலகட்டத்துல வந்து நிதி கட்சியின் தலைவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா பெரியாரை வந்து தங்கள் கட்சியின் தலைவராகுமாறு வந்துட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா அழைப்பு வந்து விடுத்தா விடுத்தாங்க. ஸோ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ஆண்டு வந்துட்டு அவர் வந்து சிறையில் இருந்த போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா சரி நான் வந்து தலைவர் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். எங்க இருந்துன்னா சிறையில சிறையில இருந்த போதே வந்துட்டு நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல. இப்போ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். Why did E V Ramasamy Periyar quit from the Congress கட்சி? அதாவது ஈவே ராமசாமி பெரியாரை காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலக்கினார். Having first option A, having quarrel with Gandhi, அதாவது காந்தியுடன் கொண்டிருந்த முரண்பாடு. Having quarrel with C Rajagopalachari, C ராஜகோபாலாச்சாரியுடன் கொண்டிருந்த முரண்பாடு. Option C, separate dining for Brahmin and non Brahmin students in Congress sponsored school, அதாவது காங்கிரஸ் நடத்திய பள்ளியில் பிராமணருக்கும் பிராமணர் அல்லாதவர்களுக்கு அல்லாதவருக்கும் தனித்தனியே உணவு பந்தியிட்டது. அதனாலதான் வந்துட்டு ராமசாமி வந்து, அதாவது பெரியார் ராமசாமி வந்துட்டு காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகிட்டாங்க. அடுத்த question, though well read men might be, they will be considered as dash if they don't have good rapport with people in the society as said by Valluvar. அதாவது உலகத்தோடு ஒட்ட ஒழுகாதவர் பல நூல்களை கற்றிருந்தாலும் எதனை போல கருதப்படுவார்? இது வந்து எதை குறிச்சு சொல்றாங்க அப்படின்னா கல்லாதவர். ஆப்ஷன் ஏ அன்எஜுகேட்டட், கல்லாத, எதை கற்றிருந்தாலும் கல்லாதவர் போல கருதப்படுவார். அடுத்து ஆலும் வெல்லும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. டு what does நாலும் அண்ட் இரண்டும் அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது ஆலும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்பதில் நாலும் இரண்டும் என்பது எதனை குறிக்கிறது அப்படின்னு கேக்குறாங்க. இது ரொம்பவே ஈஸியான ஆன்சர். நாலு அப்படின்னா நாலடியார். ஏன்னா அது வந்து நாலு வரியில இருக்கும் நாலடியார், அதனால நாலுங்கிறது நாலடியார். இரண்டும் அப்படிங்கிறது திருக்குறள், அது நமக்கு ரெண்டே வரி தான் இருக்கும். சோ அதனால இரண்டும்ங்கிறது திருக்குறள். நாலும்னா நாலடியார், இரண்டும்னா திருக்குறள். அடுத்து what suffering will not come near people who abstain themselves from lust, anger and confusion according to Valluvar. காமம், வெகுளி, மயக்கம் இந்த மூன்றும் குற்றங்களும் இல்லாதவருக்கு எத்துன்பம் வராது என வள்ளுவர் கூறுகிறார். ஆப்ஷன் ஏ ஸ்பௌஸ் சஃபரிங், அதாவது துணைவியார் துன்பம். ஆப்ஷன் பி காங்கினேட்டல் மால்ஃபார்மேஷன், பிறவி துன்பம். பிறவி துன்பம் வராது அப்படின்னு தான் வந்து இங்க கூறுகிறாங்க. அடுத்து who are the Jnanpith awards among Tamil writers?
ஞானபீட விருது பெற்ற தமிழ் எழுத்தாளர் யாவர் அப்படின்னு கேக்குறாங்க. சோ இப்ப பாத்தீங்கன்னா option A Jayakanthan Pudhumai Pithan, option B Pudhumai Pithan Akilan, option C Akilan so Dharman, option D Jayakanthan Akilan. So இதுல கரெக்டான விடைங்கிறது ஜெயகாந்தன் அகிலங்கிறவங்க தான் வந்துட்டு ஞானபீட விருது பெற்ற தமிழ் எழுத்தாளர்கள். ஸோ இந்த ஜெயகாந்தன்கிறவங்க வந்துட்டு எப்போ வந்து அந்த ஞானபீட விருது பெற்றாங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இரண்டுல வந்துட்டு பெற்றாங்க. இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டிற்கான ஞானபீட விருதை வந்து ரெண்டாயிரத்தி இரண்டுல பெற்றிருக்கிறாங்க. அகிலன் இவங்க வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்துல வந்துட்டு சித்திரப்பாவை புதினத்திற்காக ஞானபீட விருது பெற்றிருந்தாங்க. யாரு? அகிலன். சித்திரப்பாவை புதினத்திற்காக ஞானபீட விருது பெற்றார் அகிலன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல. அதே மாதிரி மத்தவங்களுக்கும் பார்க்கலாம். புதுமை பித்தன் இவர் இவர் வந்துட்டு என்னன்னா ஒரு சிறந்த சிறு சிறுகதை எழுத்தாளர் தான் வந்துட்டு புதுமை பித்தன். ஆனால் இவர் வந்து ஞானபீட விருது வந்து பெறவில்லை. சோ அதனால இதுவும் கிடையாது. அடுத்து அகிலன் பார்த்தாச்சு இல்லைங்களா? சோ அடுத்து தர்மர். தர்மர் இப்ப சோ தர்மர் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றார். ஆனால் ஆனா அவங்க வந்துட்டு என்னது ஞானபீட விருது பெறல, சாகித்ய அகாடமி விருது தான் பெற்றாங்க. ஸோ அதனால இதுவுமே கிடையாது. இங்க வந்துட்டு புதுமை பித்தன் இருக்குது இல்லைங்களா? ஸோ இதுவும் கிடையாது, ஆப்ஷன் டி. அடுத்து who are hailed as four சைவ சமய குரவர், அதாவது சைவ சமய குரவர் நால்வர் என போற்றப்படுவோர் என்ன அப்படின்னா இது ஈஸியா நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆப்ஷன் சி சம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். அடுத்து where is the headquarters of the theo theosophical theosophical society located? அதாவது தியோசபிக்கல் சொசைட்டியின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் எங்க இருக்குது அப்படின்னு கேக்குறாங்க. எங்க இருக்குது அப்படின்னா இது சென்னையில உள்ள அடையாறுல தான் வந்துட்டு இந்த தியோசபிக்கல் சொசைட்டியோட ஹெட் குவார்டர்ஸ் வந்து இருக்குது. ஆயிரத்தி எட்நூத்தி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டு எண்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இங்குதான் வந்து அதன் சர்வதேச தலைமையகம் செயல்பட்டு வருகிறது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டுல இருந்தாம் ஆண்டு தான் வந்து அதன் சர்வதேச தலைமையகம் செயல்பட்டு வருகிறது. இந்தியாவின் அடுத்த கொஸ்டின், Human Development Index measures the measures the average achievement in basic dimensions of human development. அதாவது மனித வளர்ச்சி குறியீடு மனித வளர்ச்சியின் அடிப்படை பரி பரிமாணங்களில் சராசரி, அதாவது அதாவது சராசரி சதவீதம் அளவிடுகிறதாப்பா சொல்றாங்க. இது இப்போ பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து a long and healthy life as measured by life expectancy at birth. அதாவது பிறக்கும் போது எதிர்பார்க்கப்படும் ஆயுட்காலத்தால் அளவிடப்படும் நீண்ட மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை. அடுத்து productivity as measured by energy requirement, ஆற்றல் தேவைகளால் அளவிடப்படும் உற்பத்தி திறன். அடுத்து third point knowledge as measured by the adult literacy rate, வயது வந்தோருக்கான கல்வி அறிவு விகிதத்தால் அளவிடப்படும் அறிவு. A decent standard of living as measured by G D P per capita, தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்தியால் அளவிடப்படும் கௌரவமான வாழ்க்கை தரம். ஸோ இதுல வந்து நான் ஆப்ஷன் சின்னு கொடுத்துருக்கிறேன். இது கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல போடுங்க. I think option டின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் மூணு தான் வந்து இதுல கரெக்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுல வந்துட்டு ஆப்ஷன் சி வந்துட்டு கரெக்டுன்னு இருக்குது. ஸோ நீங்க வந்துட்டு இதுல என்ன ஆன்சர், இதுல கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் சியா இல்ல டியா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல எனக்கு கொடுங்க. அடுத்த question, dash was India's first woman governor, a political activist, member of the Indian National Congress and a poet. அதாவது இந்தியாவின் முதல் பெண் கவர்னராக, அரசியலில் ஈடுபாடு உடையவராக, இந்திய தேசிய காங்கிரசின் உறுப்பினராக மற்றும் ஒரு கவிஞராகவும் திகழ்ந்தவர் டேஷ் ஆவர். யாரு அப்படின்னா சரோஜினி நாயுடு. இந்தியாவின் முதல் பெண் கவர்னராகவும் அரசியலில் ஈடுபாடு உடையவராக, இந்திய தேசிய காங்கிரசின் உறுப்பினராக, ஒரு கவிஞராக திகழ்ந்தவர் வந்து சரோஜினி நாயுடு. அடுத்து இப்போ இதுல வந்து இதுலயே பாத்தீங்கன்னா விஜயலட்சுமி பண்டிட் இவங்களை பத்தி நம்ம இதுல பார்க்கலாம். ஐநா பொது சபையில வந்துட்டு முதல் பெண் தலைவர், ஐநா ஐநா பொது சபையில முதல் பெண் தலைவர் மற்றும் ஒரு முக்கிய இந்திய தூதுவர். ஆனால் இந்தியால வந்துட்டு கவர்னர் இல்லை இவங்க. சோ அதனால இந்த ஆப்ஷன் கிடையாது. இவங்க ஐநா சபையின் முதல் பெண் தலைவர்.
அடுத்து முத்துலட்சுமி ரெட்டி, இது எல்லாருக்குமே தெரியும். அவர் இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர், சமூக சீர்திருத்தவாதி மற்றும் தேவதாசி முறை ஒழிப்புக்காக வந்துட்டு இவங்க வந்து போராடினாங்க. ஸோ அதனால இவங்க வந்து முதல் பெண் கவர்னர் கிடையாது, முதல் பெண் மருத்துவர் தான் இவங்க. அடுத்து அன்னி பெசன்ட், அயர்லாந்தை சேர்ந்தவர் இவங்க. தியோசபிகல் கொடி சொசைட்டியின் தலைவர் மற்றும் தன்னாட்சி இயக்கத்தின் முக்கிய தலைவர் இவங்க. ஸோ இவங்களுமே வந்துட்டு பெண் முதல் பெண் கவர்னர் கிடையாது. So option B Sarojini Naidu தான் கரெக்டான விடை. அடுத்து which of the following is correctly matched, அதாவது பின் வருவனவற்றில் எது சரியாக பொருந்துகிறது? இப்ப கரூர் பஸ் பாடி பில்டிங், அதாவது பேருந்து உடல கட்டுனர், உடல கட்டுனர் அப்படின்னா இந்த பஸ்ஸோட பாடி பில்டிங் இதெல்லாமே வந்துட்டு அங்கதான் வந்துட்டு இதோட இது எல்லாமே கிடைக்கிறது. ஸோ இதெல்லாமே அங்கதான் உற்பத்தி பண்றது எல்லாமே பண்றாங்க. ஸோ இது கரெக்டானது தான். அடுத்து தூத்துக்குடி மேஜர் கெமிக்கல் ப்ரொடியூசர், அதாவது முக்கிய ரசாயன உற்பத்தி. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த உரங்கள், ஆஹ் இந்த உரங்கள் இல்ல வந்துட்டு கன இந்த கன ரசாயன உற்பத்தி இந்த மாதிரி எல்லாம் வந்து பண்றது எல்லாமே வந்துட்டு கன ரசாயனங்கள் இதெல்லாமே வந்து தூத்துக்குடி இந்த மாதிரி தான் வந்து கெமிக்கல் ப்ரொடியூசர் பண்றாங்க. ஸோ இதுவுமே கரெக்டானது தான். அடுத்து சேலம் ஸ்டீல் சிட்டி, அதாவது சேலம்னா எஃகு நகரம்ங்கிறதும் நமக்கு இங்க கரெக்டா தான் இருக்குது. அதாவது செயில், செயில் அப்படின்னா steel Steel Authority of India Limited, Steel Authority of India Limited. அடுத்து ஈரோடு, ஈரோடுல ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ்ன்னு கொடுத்திருக்கிறாங்க, வாகன உதிரி பாகங்கள். ஸோ ஈரோடை பொறுத்த வரைக்கும் இங்க என்னன்னா நமக்கு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ் தான் வந்து வரணும். ஆனா இங்க வந்துட்டு வாகன உற்பத்தி இருக்குது. தமிழ்ல வந்து ஜவுளி தொழில் தான் வந்துட்டு ஈரோட்ல வந்துட்டு ரொம்பவே அதிகமா இருக்கிறது. ஸோ உற்பத்தி பண்றது எல்லாமே. ஸோ இங்க தவறா இருக்குது. ஸோ இங்க which of the correctly மேனேஜ்டுன்னு பார்த்தா first point, second point, third point, இந்த மூணு பாயிண்ட் தான் ஆப்ஷன் டி. அடுத்து National Tobacco Control Programme is implement in Tamil Nadu since, புகையிலை கட்டுப்பாடு திட்டம் தமிழகத்தில் எந்த ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது அப்படின்னு கேக்குறாங்க. ஆப்ஷன் சி இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுல இருந்து தான் வந்து இந்த தேசிய புகையிலை கட்டுப்பாடு திட்டம் வந்து தமிழகத்துல செயல்பட்டு வருகிறது. The octane rating for premium gasoline in உயர்தர கேசோலைன்களின் ஆக்டேன் மதிப்பீடு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ முதல்ல ஆக்டோ ஆக்டேன் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு எரிபொருள் என்ஜினில் வெடிக்காமல் எவ்வளவு திறமையாக எரிகிறது அங்க அதை குறிக்கிறதா வந்து இந்த ஆக்டேன் ஒரு அளவீடு குறிக்கும். ஸோ இப்ப வந்து வழ- வழக்கமான பிரீமியம், அதாவது பெட்ரோலியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேசோலினோட பெட்ரோலியம் என்னன்னு பாத்தீங்கன்னா எயிட்டி எண்பத்தி ஏழு முதல் தொண்ணூறு வரை இருக்கணும். பிரீமியம் கேசோலியன் அப்படின்னா தொண்ணூத்தி ஒண்ணுக்கு மேல இருக்கணும். ஸோ இங்க பிரீமியம் கேசோலினை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி ஒன்னு டு தொண்ணூத்தி நாலு. ஸோ ஆப்ஷன் பி தான் வந்துட்டு கரெக்டான விடை. அடுத்து, which article deals with the setting up of commissions for castes and scheduled tribes? அதாவது அரசியல் அமைப்பின் எந்த பிரிவில் பட்டியல் சாதிகள் மற்றும் பழங்குடியினருக்கான ஆணையம் அமைவது பற்றி கூறுகிறது? ஆர்டிகல் த்ரீ தேர்ட்டி எயிட், பிரிவு த்ரீ தேர்ட்டி, அதாவது வந்து article three thirty five option C, article three thirty two option D, three thirty four. இப்ப பாத்தீங்கன்னா இது அரசியல் அமைப்பின் எந்த பிரிவில் பட்டியல் சாதிகள் மற்றும், அதாவது சாதிகள் மற்றும் பழங்குடியினருக்கான ஆணையம் அமைப்பது? ஆர்டிகல் த்ரீ தேர்ட்டி எயிட் நம்ம ஆன்சர் கொடுத்துருக்குறோம். ஸோ இதோட ஆர்டிகல் பிரிவு படி நமக்கு வந்துட்டு என்னன்னா த்ரீ தேர்ட்டி எயிட் தான். இப்ப three thirty five, article three thirty five, அதாவது பிரிவு த்ரீ த்ரீ தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னா அது எதுக்கான ஒரு இது விதி அப்படின்னு பாத்தீங்கன்னா சேவைகளுக்கும் பதவிகளுக்கும் பட்டியல் சாதிகள் மற்றும் பழங்குடியினர் உரிமை கோரல். நான் சொல்றத காதுல வாங்கிக்கோங்க. ஸோ மேபி வேற கொஷின்ஸ் இதுல கொடுத்துட்டு என்ன ஆர்டிகல்னு கூட கேட்கலாம். அதனால தான் நான் கொடுத்துருக்கிற ஆப்ஷன் வச்சுமே உங்களுக்கு வந்துட்டு என்ன ஆர்டிகல்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. அடுத்து article three thirty two, three thirty two மாநிலங்களின் சட்டமன்றங்களில் பட்டியல் சாதிகள் மற்றும் பழங்குடியினருக்கு இட ஒதுக்கீடு பண்றதா வந்துட்டு article three thirty two. Article three thirty four option டில இருக்கிறது மக்கள் மன்றங்களுக்கும் மாநில சட்டமன்றங்களுக்கும் பிரதிநிதித்துவ சிறப்பு சலுகைகள் சிறப்பு சலுகைகள் எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு நிறுத்தப்படுவது குறித்து, அதாவது சிறப்பு சலுகை எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு நிறுத்தப்படுவது குறித்து தான் வந்துட்டு இந்த ஆர்டிகல் த்ரீ தேர்ட்டி ஃபோர் வந்து சொல்லுது. ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி ஆர்டிகல் த்ரீ தேர்ட்டி ஃபைவ் வந்து சேவைகளுக்கும் பதவிகளுக்கும் பட்டியல் சாதிகள் மற்றும் பழங்குடியினர் உரிமை கோரல் த்ரீ தேர்ட்டி ஃபைவ்.
ஆர்டிகல் த்ரீ தேர்ட்டி டூ பொறுத்த வரைக்கும் மாநிலங்கள் சட்டமன்றங்களில் பட்டியல் சாதிகள் மற்றும் பழங்குடியினர் இடஒதுக்கீடு. த்ரீ தேர்ட்டி ஃபோரை பொறுத்த வரைக்கும் மக்கள் மன்றங்களுக்கும் மாநில சட்டமன்றங்களுக்கும் பிரதிநிதித்துவ சிறப்பு சலுகைகள் எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு நிற நிறுத்தப்படுவது குறித்து தான் வந்து இதுல இந்த பிரிவு த்ரீ தேர்ட்டி ஃபோரு. ஸோ இப்போ நமக்கு இங்க கேட்டிருக்கிறது படி பிரிவில் பட்டியல் சாதிகள் மற்றும் பழங்குடியினருக்கான ஆணையம் அமைவது article three thirty eight, option A தான் கரெக்டான விடை. ஸோ இந்த மாதிரி previous year questions வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ என்னோட சேனலை இதே மாதிரி previous year questions வந்து ஆல்ரெடி நம்ம நம்ம நிறையா போட்டிருக்கிறோம், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.